ஃபர்ஸ்ட் நான் ஒரு விஷயத்தை இங்க தெளிவா சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கு. அதாவது தைக்காப்பள்ளி ஜமாத்து அல்லது தைக்காப்பள்ளி ஜமாத்து ட்ரஸ்ட்னு வச்சுப்போம். இந்த மூணு ஜமாத்து இந்த ட்ரஸ்ட். இந்த ப்ராப்பர்ட்டி ஃபர்ஸ்ட் பப்ளிக்கா பிரைவேட்டியா, அதாவது வந்து ஒரு தனிநபருக்கா இல்லைன்னா வந்து இது வந்து பொது சொத்தா, எந்த சந்தேகம் இல்லை. கையில் ஜட்மெண்ட் இருக்கு, காப்பி யாருனாலும் படிச்சு பார்த்துக்கலாம். நிறைய பேருக்கு சொல்லி தெரியுறாங்க இது வந்து அவன் சொத்து இவன் சொத்துன்னு. எவன் அப்பா விட்டு சொத்து கிடையாது, இது பொது சொத்து. அதை வந்து நீதிமன்றம் உறுதிப்படுத்திருக்கு. பத்துக்கு மேற்பட்ட இடங்கள் இந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த தீர்ப்பு ஓஎஸ் ஐம்பத்தஞ்சு பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இது போடப்பட்ட நோக்கமே இது வந்து அன்னைக்கு இன்னைக்கு முத்தவலின்னு சொல்ற அவனோட அப்பன் பாட்டையெல்லாம் ஆண்ட காலங்கள்ல இந்த சொத்து அவங்களை வந்து முத்தவலியா வந்து பரம்பரை முத்தவலின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பரம்பரை முத்தவலியா வரல, கஸ்டம் யூசேஜ் பழக்க வழக்கத்தின் அடிப்படையில பழக்க வழக்கத்தின் அடிப்படையில ஏதோ ஒரு காரணத்துல எப்படியோ எப்படியோ இங்க வந்து முத்தவலியாட்டு யாரோ அவங்க முன்னோர்கள் ஒருத்தர் இருந்திருக்காங்க. நாங்க மறுக்கல, தமிழ்நாடு வக்பு வாரியமே நாங்க அதை மறுக்கவே இல்லை. நீதிமன்றம் சொல்லியிருக்கு, it's not a hereditary trust, it's only a public work. யாருக்காக? தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு. யாருக்காக? Pathan community residing in Ariputhur street, Pattani மக்களுக்காக அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னொரு பேஜ்ல and among Kottar residential Muslims, கோட்டாரை சார்ந்த பிற முஸ்லிம்களுக்கும் பயன்பெறும் வகையில யாரோ ஒரு முஸ்லீம் தீவிர மதப்பற்றாளர் முஸ்லீம் நபரால் வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துன்னு ரெக்கார்டிக்கல் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. சும்மா நீங்க சொல்ற மாதிரி ப்ரொஃபார்மா ப்ரொஃபார்மா ப்ரொஃபார்ம் ரொம்ப நாளா பூச்சி காட்டுறீங்க. உங்க ப்ரொஃபார்மா பேஜ் எடுத்து பாருங்க. நான் சவால் விடுறோம், நாங்க சவால் விடுறோம். ப்ரொஃபார்மா பேஜ் எடுத்து பாருங்க, அதுல இருக்குது. எப்படி இருக்குதுன்னா, ஹஸ்ரத் ஃபாசில் அவுலியா தைக்கா அட் தைக்கா பள்ளி அட் கோட்டார். ஒரு சுருக்கமா உதாரணம் சொல்றோம். நாகர்கோவில், நம்ம நாகர்கோவில் மாநகரம், நாகர்கோவில் மாநகரம் ஏன் பேர் வந்துச்சு? ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா? புராதனமான ஒரு கோயில் நாகராஜா கோயில் ஒரு கோயில் இருக்கு. அதோட பேர் வைக்கலாம்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி நாகர்கோவில் பேர் வச்சாங்க. இப்ப நான் கேட்கிறேன், நாகராஜா கோவில் நாகர்கோவில் மாநகரத்துல இருக்குதா இல்ல நாகர்கோவில் மாநகரம் நாகராஜா கோயிலுக்குள்ள இருக்குதா சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் ஹஸ்ரத் ஃபாசில் அவுலியா என்ற ஒரு மகான் இங்க வந்து வாழ்ந்து இங்க மறைஞ்சதுனால அந்த பேரோட அடமொழியா சூட்டி அது தெளிவா இருக்கு. அட் தைக்காப்பள்ளி அட் கோட்டார். எங்க இருக்கு தைக்காப்பள்ளி? தைக்காப்பள்ளி இடத்துல இருக்கிற ஒரு ஹஸ்ரத் ஃபாசில் அவுலியா தைக்கா. அதான் உண்மை. நீங்க மறைக்கிறீங்க. ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து நாங்க ரெக்கார்டு வச்சிருக்கோம் வக்பு வாரியமே. அதுல அதிகாரிகளை கவனமா கேளுங்க. ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து ரெக்கார்டு இருக்குது. இது கோட்டார் தைக்காப்பள்ளி ட்ரஸ்ட்ங்கிற பேர்ல பட்டா இருக்குது. செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர்ல வந்து நல்லா படிச்ச கவர்மெண்ட் செட்டில் செட்டில்மெண்ட் ஆபீசர்ஸ் கையெழுத்து போட்ட கோட்டார் தைக்காப்பள்ளி வகை சொத்து இது. நீங்க சொல்ற மாதிரி ஹஸ்ரத் ஃபாசில் அவுலியா தைக்கா அவர் பரம்பரை வந்தால தௌலத் கானோ சலீம் கானோ சையது பீர்சா அவுலியாவோ இல்ல அந்த அவுலியா இந்த அவுலியா எவனும் இங்க ஒர்க் பண்ணல.
இது திருவிதாங்கூர் சமஸ்தான காலத்துல நம்ம ரஹமத்துல்லா பாய் சொன்ன மாதிரி கோட்டாரில் உள்ள ஏழை எளிய மக்களின் வாழ்வுக்கும் கல்விக்கும் வாழ்வாதாரத்துக்கும் பொருளாதாரத்துக்குமாக வக்பு செய்யப்பட்ட ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி. இதுதான் உண்மை. நீங்க மறைக்கிறீங்க. வக்போர்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தாங்க கிரியேட் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தாங்க கிரியேட் ஆச்சு வக்போர்டு. ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து இருக்குத பட்டா. ஏன் மறைக்கிறீங்க? எப்படியோ ஏதோ எவனோ ஒருத்தன் வந்து சொன்னா, அன்னைக்கு இங்க எவனோ ஒருத்தன் இருந்திருப்பான் ஒரு மேற்பார்வையாளரா, அவன் வந்து சொல்லியிருப்பான் உங்கள்கிட்ட. நீங்க உடனே ஒரு ப்ரோஃபார்ம் எதையுமே வந்து நீங்க செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டரை பார்க்கல, பட்டாவை பார்க்கல, கவர்மெண்ட் ரெக்கார்டை பார்க்கல. உங்க பாட்டுக்கு நீங்க ஒரு ப்ரொஃபார்மா ஹசரத் ஃபாசில் சாவுடைய தைக்கா, அதுல நீங்க வச்சிருக்கீங்க ஒரு ட்விஸ்ட் என்ற தைக்காப்பள்ளி அந்த பேர் எடுத்தா இந்த ஜிஎஸ் பையன் ஒண்ணு கிடையாது. உங்க பாட்டுக்கு நீங்க பாட்டுக்கு அன்னைக்கு கிரியேட் பண்ணிட்டீங்க. கிரியேட் பண்ணிட்டு காலங்காலமா நாற்பத்தஞ்சு வருஷமா எங்க பாவப்பட்ட நிர்வாகிகளை, எங்க ஜமாத் மக்களை, எங்க முன்னோர்களை அலக்கழிச்சு இந்த மூணு ஜமாத் ஒண்ணு சேர்ந்துடக்கூடாது. உங்க பிரித்தாளும் சூழ்ச்சி இங்க எல்லாரும் சொன்னாங்க, எனக்கு முன்னாடி பேசுற எல்லா பேரும் சொன்னாங்க, பிரித்தாளும் சூழ்ச்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த சூழ்ச்சியை கையாண்டு கையாண்டு இங்க வந்த ஒவ்வொரு வக்போர்டு இன்ஸ்பெக்டரும் சூப்பரண்டும் சேர்ந்து செஞ்ச ஒரு சதி திட்டம். அதன் அடிப்படையில உருவான ஒரு போலியான ப்ரோஃபார்மாங்க. ப்ரோஃபார்மா ஃபேக்குன்னு ஜட்மெண்ட் சொல்லுது, ஜட்மெண்ட்ல பேஜ்ல இருக்குது. நீங்க எதன் அடிப்படையில் இந்த ப்ரோஃபார்மா வந்து நீங்க வந்து அசரத் ஃபாசில் ஜாவுல தைக்கா ஜிஎஸ் பைன் சொல்றீங்க? Unregistered Parwana in Persian language, அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஜிஎஸ் பைன் சொல்றீங்கல்ல, என்ன இருக்கு? யாருனாலும் பாத்துக்கலாம். என்ன சொல்லிருக்குன்னா, E X B four a document is Persian language has been produced into court and by translating the same by an expert relates to contain other trust in Trichy district. நீங்க வந்து இந்த ஹசரத் ஃபாசில் ஜாவுடைய தைக்கான்னு நீங்க சொன்ன, ஆமா ரெக்கார்ட் இருக்குது. ஜிஎஸ் பை நீங்க சொன்ன ப்ராப்பர்ட்டி அதோட பர்வானா வந்து ஏதோ ஒரு திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பர்வானா, இது போலியானதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தீர்ப்பு உறுதிப்படுத்தியாச்சு. இப்போ அதே ப்ரொஃபார்மா பிடிச்சு வச்சுக்கிட்டு நீங்க வந்து நாங்க என்கொயரிக்கு வந்தா எங்களை அலக்கழிச்சு சேர்மன் சொல்றாங்க, சேர்மனோட பிஏ சொல்றாரு, அசால்ட்டா சொல்றாரு. அவரை பார்க்க போயிருக்கோம், நாங்க ஒரு பத்து பேர் நிர்வாகமா சேர்ந்து பார்க்க போயிருக்கோம். இல்ல சார், இது வந்து வந்து உங்களுக்கு எப்படின்னா ஹெரிடட்ரி, இது பரம்பரை தான் இருக்கு. இவங்க வந்து தெரியாம பேசுறாங்க. யார் தெரியாம பேசுறாங்க? நான் கேட்கிற உங்களுக்கு தெரியுமா? என்னைக்காவது நீங்க உங்க ஆபீஸ்ல இருக்க டாக்குமெண்ட்ல புரட்டி பார்த்திருக்கீங்களா? ரெக்கார்ட்ஸ் பார்த்திருக்கீங்களா? நாங்க அனுப்பின மனுக்களை நீங்க படிச்சிருக்கீங்களா? இல்ல எது உண்மை எது பொய் நீங்க வந்து நிதானமா யோசிச்சிருக்கீங்களா? கிடையவே கிடையாது. இங்க இருக்கிற ஏதோ ஒரு சூப்பரண்டும் ஒரு இன்ஸ்பெக்டரும் சொல்றதை கேட்டு நீங்க முடிவு பண்றீங்க. அப்படி இல்ல. நீங்க டாக்குமெண்ட்ஸ பாருங்க, பேப்பர்ஸ பாருங்க, இல்ல எங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுங்க. இந்த மாதிரி பெரியவர்கள், இந்த மாதிரிப்பட்ட கற்றறிந்த அறிஞர்கள்லாம் இருக்கு, எங்களை கூப்பிடுங்க, நாங்க வரோம். நீங்க நேருக்கு நேர் எங்களுக்கு சவால் விடுறோம், நீங்க நேருக்கு நேர் எங்களை பேசி ப்ரூவ் பண்ணுங்க. இது வந்து பப்ளிக் ட்ரஸ்ட் இல்ல, ஹெரிடட்ரின்னு இதே ஜட்மெண்ட்ல இருக்கு. இதே ஜட்மெண்ட் ஜட்ஜி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இது பரம்பரை முத்தவல்லின்னு சொல்லி கிடையாது, ஹெரிடட்ரி கிடையாது. ஏதோ வழியில அவர் வந்திருக்காரு. மூணு ஜமாத்தையும் சேர்த்து அன்னைக்கு உள்ள தீர்ப்புல மூணு ஜமாத்தையும் சேர்த்தான ஒரு பப்ளிக் வக்ஃபுன்னு சொல்லியிருக்காங்க. According to Muhammadin law, judgment சொல்லுது, நான் சொல்லல. அக்கார்டிங் டு முகமதின் லா, ஹெரிடரி முத்தவல்லி சொல்லி கிடையாது, நான் நீக்கிறோம் ஜட்மெண்ட் இருக்கு, அப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஜட்மெண்ட்டை பார்க்க மாட்டீங்களே, ரெக்கார்ட்ஸை பார்க்க மாட்டீங்க. நீங்க பாக்குறதெல்லாம் வேற, நீங்க பாக்குற பேப்பர்ஸ் வேற. அது கொஞ்சம் கலரா இருக்கணும், அதுல ஒரு நபர் சிரிச்சுட்டே இருக்கணும், அப்ப நீங்க பாப்பீங்க. நீங்க உண்மையான பேப்பர்ஸ் வந்து பார்க்க போறது இல்ல. திரும்ப திரும்ப சொல்றோம், எவ்வளவு என்கொயரி அந்த மாதிரி சொல்றோம். வக்போர்டு என்கொயரி நடக்குது. ஒரு பேப்பர் நாளைக்கு நாளைக்கு காலையில நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு என்கொயரினா இன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணிக்கு வாட்ஸ்அப்ல உங்க இன்ஸ்பெக்டர் எங்களுக்கு அனுப்புறாங்க. எப்படி சென்னை நாகர்கோயில இருந்து சென்னைக்கு பதிமூணு மணி நேரம் டிராவல் இருக்குது. அப்ப நாங்க வரக்கூடாதுன்னு இங்க இருக்க சூப்பரண்டும் இன்ஸ்பெக்டரும் பிளான் பண்றாங்க. ஏழு மணிக்கு அபிஷியலா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க எங்களுக்கு பேப்பர்ல அனுப்பணும், ரேஷன் போஸ்ட் அனுப்பணும். எதையுமே நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்க. எங்களுக்கு ஏழு மணிக்கு அனுப்பி வாங்க. சரி வர முடியாதுன்னு என் சகோதரர் இந்த தைக்காப்பள்ளி ஜமாத்தின் செயற்குழு உறுப்பினர் மாண்புமிகு வக்பு வாரிய தலைவர் நவாஸ்கனி அவர்களுக்கு வாட்ஸ்அப்ல பதிவு போட்டு அவருடைய தொலைபேசியில சொல்றாரு, சார் இப்படி பண்ணிருக்காங்க, என்கொயரி சொல்லி கூப்பிட்டுருக்காங்க, ஏழு மணிக்கு வாட்ஸ்அப்ல தகவல் அனுப்பியிருக்காங்க, எப்படி வர முடியும்? அவர் அங்கிருந்து திருப்பி பேசுறாரு. ரெக்கார்டுகள் இருக்கு, ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம், எதையுமே போலியாக பேசல, நிரூபிக்க தயார், வாய்ப்பு தந்தீங்கன்னா. அவர் சொல்றாரு, பரவாயில்ல பாய், அது எப்படி வர முடியும், அவங்க வேணும்னே பண்ணிருப்பாங்க, நீங்க வர வேண்டாம், நாங்க அடுத்த என்கொயரியில அடுத்த என்கொயரியில எப்படி அடுத்த என்கொயரியில உங்க மேட்டரை கொண்டு வரோம் சொல்றாரு. அடுத்து நான் எங்களை நாங்க நம்ப மாட்டோம், உங்களை ஒரு காலம் நம்ப மாட்டோம். நாற்பது வருஷமா நாங்க அல்லோல சுல்லோல பட்டு இருக்கோம். யாரை நம்பினாலும் தமிழ்நாடு வக்பு வாரியத்தை கோட்டா தைக்காப்பள்ளி ஜமாத்தோ, மாலிகான் பைத்துமா ஜமாத்தோ, கோட்டா இளைஞர் முஸ்லீம் சமுதாய ட்ரஸ்ட் மக்களும் நிர்வாகமும் நம்பாது. உங்களுக்கு தெரியும், நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம். இங்க இருந்து அவசர அவசரமா போன் பண்ணி ஒரு அட்வொகேட் அன்னைக்கு அப்பியர் ஆனதுனால நீங்க அடுத்த வாய்தா அதுலயே நீங்க ஒரு அதுலயே நீங்க உங்க வேலையை காட்டிட்டீங்க. என்ன செஞ்சிருக்கீங்க? இருபத்தி எட்டு எழுபத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இதுல இருக்கு, எல்லா எவிடன்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் காட்ட நேரம் இல்லை. இருபத்தி எட்டு பார் இருபத்தி எட்டு எழுபத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜட்ஜ்மெண்ட்டை நீங்க காட்டி எங்க அந்த ஆர்டர் படிச்சு பாத்தீங்களா? அந்த ஆர்டர் இங்க இருக்கு. That's a consideration petition, consideration judgment. என்னது என்னது? இங்க யாரோ கொஞ்சம் பேரு ஏதோ ஆக்கிரமிப்பு பண்ண வந்திருக்காங்க, அதை என்னன்னு விசாரிச்சு நீ என்னன்னு பார்த்து ஒரு நீதியை சொல்லியா அப்படின்னு ஹைகோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுக்கு. அதுல வந்து ஹைகோர்ட்ல வந்து கேஸ் பெண்டிங்ல இருக்கும்போது இல்ல ஜட்மெண்ட் அகைன்ஸ்ட் பண்ணி நீ முத்தவல்லியை கூட்டு அஞ்சு வருஷத்துக்கு ஆர்டர் போடுன்னு சொல்லல. தமிழ்நாடு வக்பு தலைவர் அவர்களே, நிர்வாகிகளை சொல்லவே இல்லை. அதுல என்ன இவங்களுக்கும் அதாவது ஜமாத்துக்கும் முத்தவல்லிக்கு ஏதோ அங்க ஒரு அரசியல் பிரச்சனை கொஞ்சம் பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. அவன் ஒரு கன்சிடரேஷன் பெட்டிஷன் கொடுத்திருக்கான், இதை நீ விசாரிச்சு என்ன நீங்க பாருங்கன்னு ஹைகோர்ட் உங்களுக்கு டைரக்ஷன் தந்துச்சீங்க. நீங்க அந்த டைரக்ஷனை நீங்க என்ன பண்றீங்க, ஏதோ பெரிய தீர்ப்பு மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்க உங்க முத்தவல்லி இப்ப கொடுத்திருக்கீங்களே, சட்டத்தை மீறி விதிகளை மீறி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் அஞ்சு வருஷம் கொடுத்துருக்கீங்க. யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கா? யார் கொடுத்திருக்கா அதிகாரம் அஞ்சு வருஷம் கொடுக்கிறதுக்கு? கேஸ் பெண்டிங்ல இருக்கு. டபிள்யூ ஏ எம் டி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்கிற வழக்கு ஸ்டில் பெண்டிங் நிலுவையில இருக்கும் போது ஏதோ ஒரு கன்சிடரேஷன் ஆர்டர் காரணம் காட்டி வக்பு சொத்துக்களை உரிமைகளை மீட்பதற்கும் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கும் இவருக்கு ஐந்து வருடம். ஆனா மானம் கெட்டவங்க அவங்களை கேட்கணும். ஏன் வக்பு சொத்துல ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு அவன் தான் உங்களுக்கு நான் ஆல்ரெடி ஏகப்பட்ட ப்ரூஃப் தந்தாச்சு, ஏகப்பட்ட மனுக்கள் தந்தாச்சு. உங்க ஆபீஸ்ல இருக்குது எவ்வளவு போஸ்ட். இது இது வந்து ஒரு இது வந்து ஒரு காவாசி தான். பீரோ ஃபுல்லா ஜமாத் ஃபுல்லா வச்சிருக்கோம். அந்த அஞ்சு வருஷமா உங்களுக்கு அனுப்பின மனுக்கள், உங்களுக்கு அனுப்பின லெட்டர்ஸ். வக்பு சொத்து அவன் வந்து எங்க கோவாலையும் வெள்ளம்படத்துலயும் அங்க செம்பராமூர்ல எவனோ ஒரு சுடலமுத்துல ஒருத்தர் வச்சுக்கிட்டு போலியான லெட்டர் பேடு ரெசிப்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் வரைக்கும் உங்க கையில இருந்த நிர்வாகம், நேரடி நிர்வாகத்தை ரெண்டாயிரத்தி அஞ்சுல அவன் முத்தவழியா இருந்த மாதிரி ஒரு போலி ரெசிப்டை போட்டு ஒரு ஏக்கர் பத்து சென்ட் நிலத்தை ஒருத்தருக்கு தார வார்த்தை கொடுத்துருக்கான். கேட்க துப்பு இல்ல உங்களுக்கு? துப்பு இருக்கா உங்களுக்கு? நீங்க நீங்க அவனை அவனுக்கு நீங்க அஞ்சு வருஷம் அவன் சிறந்த சேவை பாராட்டி நீங்க அஞ்சு வருஷம் இப்ப ஆர்டர் போட்டு கொடுத்துருக்கீங்க. அல்லாஹ் உங்களை பொறுக்கவே மாட்டான். தமிழ்நாடு வக்பு கவுன்சில் அண்ட் பர்சனல் மாநில தலைவர் ரஹ்மத்துல்லாஹி பாய் சொன்ன மாதிரி அல்லாஹ்வுக்கு நீங்க பதில் சொல்லணும். நீங்க பாவப்பட்ட மக்களை ஏமாத்திடலாம், ஜமாத்துகளை ஏமாத்திடலாம், எங்களை ஏமாத்திடலாம், ஆனா அல்லாஹ்வை ஏமாத்த முடியாது. வக்பு சொத்துல இருந்து நீங்க கொள்ளையடிச்சதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்வீங்க. நரகம் உங்களை காத்துட்டு இருக்கு. நரகத்துக்கு நீங்க தான் விறகுகள். நாங்க ஆணையிட்டு சொல்ற நரகத்துக்கு நீங்க தான் விறகுகள். இந்த சூப்பரான திருநெல்வேலி சூப்பர்ல ஒருத்தர் இருக்கார், பெரிய மகான், அறிவாளி, எல்லாம் தெரிஞ்ச மேதை, தாரிக்குன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பேரை நீங்க தாரிக்குன்னு மாத்தி முனாஃபிக்குன்னு மாத்திக்க. நான் அந்த மேடையில் சொல்றேன், கேஸ் வரையும் போடுங்க. நீங்க முனாஃபிக்குன்னு மாத்திக்க. இந்த இங்க வந்து போன மாசம் முந்தின மாசம் இங்க வந்து இதே அறிவித்தர் ஜமாத்துல நீங்க எங்க நிர்வாகிகள் என்ன சொன்னீங்க? நீங்க மனுக்கள் கொடுங்க, நாங்க ப்ராப்பரா வந்து வக்ஃபோர்டுக்கு சப்மிட் பண்றோம் இருந்து எழுதி நீங்க பக்கம் பக்கமா எங்க குறைகளை கேட்டு எழுதிட்டு நீங்க சப்மிட் பண்ணீங்களா? பண்ணவே மாட்டீங்க. ஆனா நாங்க இங்க ஜமாத்து மக்களுக்கு இங்க ஜமாத்து மக்கள் இந்த இந்த ஐம்பது நூறு வாங்கி நாற்பத்தஞ்சு வருஷமா நிர்வாகம் நடத்திட்டு இருக்கோமே. இந்த இடம் இருக்கு, அந்த மூணு புள்ளி நாற்பது ஏக்கர் இடம் இருக்கு. இது ஒரு பத்து கடை கட்டலாம் சொல்லி ஒரு பெர்மிஷன் லெட்டர் கேட்டா எட்டாம் தேதி நாங்க மனு போட்டா ஆறாம் தேதி நீங்க வந்து எங்க எங்க யாருக்கு நீங்க ஆறாம் தேதி எட்டாம் தேதி எல்லாம் நோட் பண்ணிக்கணும். எட்டாம் தேதி அப்ளிகேஷன், ஆறாம் தேதி நீங்க இந்த முத்தவழியிட பணம் வாங்கிட்டு இல்ல முத்தவழிக்கு உடந்தையாக்கி நீங்க ஆறாம் தேதி இந்த நார்மல் ஜேக்கு லெட்டர் அனுப்புறீங்க. எவனோ ஒரு தனியார், யார் நம்மளாம் தனியாரா, அவன் வந்து இந்த சொத்துக்கு உடம்புத்தானா? யாரு? சையத் அஹமது முஸ்தபா. இந்த மூணு ஜமாத்து மக்கள் வந்து தனியாரா? எவனோ ஒரு தனியார் இந்த இடத்தில் கடை கட்டுவதாக அறிந்தோம், நீங்கள் கரண்ட் கொடுக்காதீங்கன்னு. டேய் வெள்ளமரத்தையும் கோவலையும் செம்பராம்பூர்லையும் அவன் சொந்த பேர்ல வக்பு ப்ராப்பர்ட்டியில, இது வக்பு நிலம், வக்பு வாரியத்தின் அனுமதியோடு ஜமாத்து பேர்லயோ இல்ல பட்டால எந்த பேர்ல இருக்கோ அந்த பேர்ல நீ கரண்ட் கொடுக்கணும். நீ இருநூறு பேருக்கு மேல சொந்த பேர்ல அவன் சொந்த வீடு மாதிரி கரண்ட் கொடுத்து வச்சிருக்கிய, அதெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரியல. எங்க ஜமாத்துக்கு எங்க நிர்வாகம் நாங்க பாப்பட்டு கொஞ்சம் கடை கட்டினா மாசம் மாசம் ஏதாவது வருமானம் வரும்னு சொல்லி ஒன்றை வந்து ஒண்ணு நம்பி உனக்கு நாங்க மனு போட்டா நாங்க மனு அனுப்புறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீ கொடுக்காதன்னு சொல்லி நீ இப்ப அனுப்பி இருக்கீங்களே. இதான் நீங்க வந்து இஸ்லாமிய சமூகத்துக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் செய்யற உதவி, அப்படித்தானே?
வக்பு வாரியம் நீங்க தனி ராஜாங்கமா? தமிழ்நாடு அரசின் கீழ், தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தின் கீழே இருக்கிற ஒரு அமைப்பு தானே. எங்களுக்காக, முஸ்லிம் சமுதாய மக்களுக்காக தானே நீங்க இருக்கீங்க. நீங்க supervising authority. You are not a owners, you are not a owners. நான் அடிச்சு சொல்றேன், நீங்க ஒரு சூப்பர்வைசிங் அத்தாரிட்டி. சொத்துக்கள் வந்து உங்களோடது கிடையாது. எல்லா சொத்துக்களும் நீங்க ஓனர் மாதிரி நீங்க பிஹேவ் பண்றீங்க. நான் கேட்ட வக்பு வாரிய சொத்து, வக்பு வாரியம் யாருக்காண்டி, அவர் சொன்ன மாதிரி அல்லாஹ்வின் பாதையில வக்பு பண்ணப்பட்டு யாருக்காண்டி வக்பு பண்றது? முஸ்லீம் மக்களுக்காக வக்பு பண்ணியிருக்காங்க. அதுல முஸ்லீம் மக்கள் இருந்துட்டு போட்டுனேன். நான் சவால் விட்டு சொல்றேன், உங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா? இந்த நூத்தி ஐம்பது ஏக்கர்ல எவனாவது ஒரு முஸ்லீம், யாராவது ஒரு முஸ்லீம், குறிப்பாக தோவாளை, வெள்ளமரம், செம்பராம்பூர்ல யாராவது ஒரு முஸ்லீம் ஒரு சிறு தொழிலோ குறு தொழிலோ இல்ல ஒரு அரை சென்ட் வீடு போட்டு இருக்கான்னு உங்களால சொல்ல முடியுமா? சொல்லிட்டீங்கன்னா நான் தலை சாய்க்கிறேன், உங்களுக்கு சொல்ல முடியாது, நீங்க தர மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தொடர்ந்து ஆட்சி பண்ணணும், முஸ்தபா ஆட்சி பண்ணணும். ஏன்னா இவன் அஞ்சு வருஷமா தாங்க கொள்ளையடிக்கிறான், முஸ்தபா வெறும் அஞ்சு வருஷம் தானே கொள்ளையடிக்கிறான். நீங்க நாற்பது வருஷம் கொள்ளையடிச்சீங்க. உங்ககிட்ட ஒரு கணக்கு இருக்குதா, வழக்கு இருக்குதா, அக்கௌண்ட்ஸ் இருக்குதா, ஆடிட்டிங் இருக்குதா? இவ்வளவு வருஷமா நாற்பது வருஷமா நீங்க பிரிச்சிருக்கீங்களே, தரவாடகை புத்தக வாடகை, அதுக்கெல்லாம் கணக்கு உங்கள்ட்ட இருக்கா? உங்களுக்கு பயம். எங்க மூணு ஜமாத்தை பார்த்து உங்களுக்கு பயம். ஸ்கீம் போட்டு கொடுத்தா அஞ்சு ஜட்மெண்ட் நீங்க வயலேட் பண்ணிட்டீங்க, அஞ்சு ஜட்மெண்ட் வயலேட் பண்ணிட்டீங்க. ஸ்கீம் போட்டு தந்தா நாங்க கேள்வி கேட்போம், உங்களால பதில் சொல்ல முடியாது. ரெடியா இருங்க, பதில் சொல்ற ஒரு காலம் வரும், நிக்க வச்சு உங்களை நாங்க கேள்வி கேட்போம். இன்ஷா அல்லாஹ் நிக்க வச்சு நாங்க உங்களை கேள்வி கேட்போம். அதற்கான காலம் வரும். நாற்பது வருஷம் நீங்க இருந்தீங்களே, ஒரு உருசு நடத்துவீங்க, ஒரு கந்தூரி, ஒரு கந்தூரி நடத்தி கொஞ்சம் நேச்சர் போட்டீங்க. அது இல்லாம நாற்பது வருஷமா அந்த நூத்தி ஐம்பது ஏக்கர் சொத்துல நீங்க புத்தக வாடகை, புத்தகையும் வாடகையும் வேற எல்லா வழியில பிரிச்ச வருமானத்துக்கு கொண்ட கணக்கு இருக்கா? இங்க எவ்வளவு பிரிச்சிருக்கீங்க, எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க, கணக்கு இருக்கா உங்கள்கிட்ட? இந்த முத்தவல்லி பையன் ஒரு கணக்கு கொடுத்திருக்கான். அவன் வந்து மூணு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கணக்கு அவசர அவசரமா ஆடிட்டிங் இல்லாத ஒரு ஃபோர்ஜரி கணக்கை உங்களுக்கு சப்மிட் பண்ணிருக்கான். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வரதான் அவன் பிரிச்சானா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவன் பிரிக்கலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிக்கல, ஏன் கேட்கல? நீங்க ஏன் கேட்கல கணக்கு? இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு கணக்கை வாங்கி வச்சிருக்கீங்க. மாண்புமிகு வக்ஃப் வாரியமே, இந்த சையத் அஹமது முஸ்தபாட்ட இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கு ஏன் கேட்கல? அவன் சப்மிட் பண்ண மாட்டான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் வரைக்கும் ஸ்டே பீரியட். மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் தடைக்கால உத்தரவு விதித்த பீரியட்ல அவன் நிறைய ரெசிப்ட் போட்டிருக்கான். தடைக்கால உத்தரவு பிறப்பித்து he has not taken official charge. அதாவது நான் தமிழ்ல சொல்றேன், அவன் வந்து அதிகாரப்பூர்வமா முத்தவல்லி பொறுப்பை ஏற்கல, நிறைய தவறுகள் பண்றான்னு சொல்லி பதினேழு இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற தீர்ப்புல ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருந்தோம். ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருந்தோம். ஸ்டே ஆர்டர் வயலேட் பண்ணி அவன் பிரிச்சிருக்கான். அந்த ரெசிப்ட் உங்களுக்கு அனுப்பி வச்சோம். எங்க கொண்டு வந்து காட்டோம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஏரியா முத்தவல்லி, ரெண்டாயிரத்தி அஞ்சுல எஸ்டேட் ஆபீசர் நிர்வாகியான ரெசிப்ட் இருக்கு. தமிழ்நாடு நேரடி வக்பு நிர்வாகம், நேரடி நிர்வாகம் வக்பு வாரியம் இருக்குதே. உங்க ரெசிப்ட்ல காட்டல சையத் அகமது முஸ்தபா பரம்பரை முத்தவல்லி அப்படின்னு போட்டு அகமதுன்னு அழகா பொன்னான கையெழுத்து போட்டு ஒரு ஏக்கர் அவன் பிரிச்சு வாடகை வாங்கியிருக்கானே. இதை நீங்க கேட்பீங்களா? கண்டிச்சீங்களா? அப்ப இந்த மாதிரி அவன் எல்லாம் பண்ணுவான். நீங்க திருப்பி திருப்பி கூப்பிட்டு கூப்பிட்டு அவனுக்கு முத்தவல்லி ஆர்டர் கொடுப்பீங்க. அவன் வந்து எங்க எங்களுக்கு சேர வேண்டிய எல்லா வருமானத்தையும் ஆட்டையை போட்டு போயிட்டே இருப்பான். நாங்க அமைதியா இருப்போம் நினைக்கிறீங்களா? இது ஒரு சாம்பிள், it's only sample. இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் உங்களோட ஆதரவு இருந்தா ஐம்பத்தாறு ஜமாத்துக்கு நோட்டீஸ் கொடுப்போம். ஐம்பத்தாறு ஜமாத்தையும் துணைக்கு அழைப்போம். ஐம்பத்தாறு ஜமாத் கூட்டமைப்பு வரக்கூடிய பதினாறாம் தேதி நடக்க போகுது. அதுல தீர்மானம் ஒன்று நிறைவேற்றினா மிக பெரும் போராட்டமா, மிக பெரும் ஆர்ப்பாட்டமா இந்த விஷயத்தை முன்னெடுத்து போய் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையாலும் இது போன்ற பெரியோர்கள் அறிஞர்கள் ஆதரவோடும் எங்கள் சொத்துக்களை கூடிய விரைவில் நாங்கள் மீட்டெடுப்போம் என்பதை இறைவன் சாட்சியாக உங்கள் சாட்சியாக நான் பதிவு செய்கிறேன். தமிழ்நாடு வக்பு வாரியமே வக்பு சொத்துக்களை, கோட்டார் தைக்காப்பள்ளி ட்ரஸ்டுக்கு சொந்தமான வக்பு சொத்துக்களை தொடர்ந்து முறைகேடாக விற்பனை செய்யும், ஊழல்கள் செய்யும், நிர்வாக சீர்கேடு செய்யும் சையத் அகமது முஸ்தபா என்ற முத்தவல்லியை உடனடியாக தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். நீதிமன்ற தீர்ப்புகள் வரும் வரை நீதிமன்ற தீர்ப்புகளை மீறாமல், அதை அவமதிக்காமல் நீதிமன்ற தீர்ப்புகள் உட்பட்டு எங்களுக்கு சேர வேண்டிய, எங்க ஜமாத் மக்களுக்கு சேர வேண்டிய வருமானத்தை எங்களுக்கே பயன்படும் வகையில் நீங்கள் வழி செய்து வைக்காவிட்டால் நிச்சயமாக இந்த அரசுக்கு எதிராகவும் இந்த அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் தமிழ்நாடு வக்பு வாரியத்துக்கு எதிராகவும் நாங்கள் மிக பெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் என்று தெருவில் இறங்க வேண்டி வரும். ஏதோ ஒரு ஏதோ ஒரு குமரி மாவட்டத்தில் ஏதோ ஒரு தைக்காப்பள்ளிக்காரன் தானே, பட்டாணி தானே, டக்னி தானே, என்ன செஞ்சிருவான்னு அசால்ட்டா இருந்தீங்கன்னா அதோட விளைவுகள் இங்க கண்கூடாக காண நேரும் என்பதை இந்த கண்டனத்தை மிக ஆணித்தரமாக பதிவு செய்து வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அடுத்ததாக இந்த கூட்டத்தில் நன்றி உரையாற்றும்.